திரும்பி தரேன், திரும்பி யார் சட்டை தர நீ தருவியா?
அண்ணே தூக்கி போட்டானே.
கௌதமே
அவன் தான்.
ஒரு விஷயத்துக்கு வச்சிருந்தேன். ஏன் சத்தியமா இல்ல, என் செருப்ப கௌதமே இருந்து.
அவன் செருப்பு நான் தூக்கி போட்டேன், அதுக்காக உன் செருப்பை தூக்கி போட்டானே. அதானே.
மூஞ்சி பார்த்தா பேச முடியல.
ஏன் பேசவே வர மாட்டேங்குது. எங்கிட்ட போய் கிட்டத்தட்ட உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கணும்.
I am ரொம்ப இன்னோசன்ட் பாய்.
ஆ
அதான் இன்ட்ரோவர்ட். நான் எதே பேசுறேன்.
யாரு நீ? இன்ட்ரோவர்ட்டா?
போயிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிரு.
சந்தியா யாரு?
சந்தியா
சரண்யா யாரு?
எங்க அக்கா எங்க அக்கா ரெண்டு பேருமே சந்தியா சரண்யா, எங்க ரெண்டு பேருமே எங்க அக்கா.
சரி, நிர்மலா யாரு
ஆ
நிர்மலா இருந்தா சந்தியா சரண்யா, சந்தியா எங்களுக்கு யாரு
எங்களுக்கு தெரியுமே. ஆ அன்னைக்கு
அன்னைக்கு ஒன்னு ஒன்று பத்துல அந்த பிள்ளை பேரு
என்னைக்கு
உதச்சி போடுவாரு.
நிர்மலா. என்ன அந்த பேருக்கு சம்மந்தம் இருக்கா?
நம்ம ஹீரோ பாரு.
ஏனே அவ்வளோதான்.
என்னதுடா
கள்ளம் கபடம் இல்லாத ஊரு.
எது இதுவா?
கல் இல்லை,
அதனால
கள்ளம் வேற கல்லு வேறடா.
எல்லாம் ஒண்ணுதான்.
நாங்க கல்லா கல் குட்டலாம் பிடிச்சிட்டோம். கல்லா
நாங்க பன்மையே சேர்க்கிறோம், நீங்க உண்மையிலே பேசுங்க.
ஒருமைடா. ஏன்டா தமிழை கொலை பண்ணாதீங்கடா.
ஐயோ விடு விடு.
நீ தான் என்ன கலாய்க்கிற, படிச்சு என்னத்தை கிழிக்க போற?
படிக்குதுடா டேய், கையில கூட அடி டோப்பு. சரியா வினோத், ஒரு அளவுக்கு மேலதான் பொறுமையா இருக்க முடியும்.
கையில அடிச்சா உனக்கு வலிக்காது. அதனால
ஓவரா பண்ற நீ.
அதுக்கப்புறம்
ஓவரா பண்ணா ஒண்ணுக்கு போயிருவேன்.
அது குண்டா, நான் ரெண்டே அடி அடிக்கிறேன், உனக்கு எப்படி
உனக்கு சதை இருக்கு, எரும மாட்டேன் நாயே. எனக்கு எலும்பு மட்டும்தான் இருக்கு, அடிக்கிறோம் ஒளிஞ்சிரும்.
போடு. மொழியிலேயே போடணும் ரெண்டு அடி டம்மு டும்முன்ட்டு சாவலாம்.
தமிழ் மொழியா இங்கிலீஷ் மொழியாடா? தமிழா இங்கிலீஷா? மொழியிலே போட சொன்ன.
மலையாளம் மலையாளம் மலையாளம்
மொழி மொழி
அதான் மொழி.
மலையாளம் மலையாளம் மலையாளம்
மலையாளமா? சரி சரி.
வழிமொழி ப்ரோ, வழிமொழி.
ஆ என்ன வழி? இடுப்போலியா?
வலிலோ.
மொழிலோ பிரேமலோ.
அதான் என் புருஷன் டெய்லி எனக்கு பூ வாங்கி தருவாரு.
ஐயோ, சென்சார் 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 கட் பண்ணிக்கிறீங்க.
இந்த இதுல வரும் தெரியுமா?
நே புலோல வருதுனே பாட்டுக்கு.
தம்பி போங்க தம்பி.
கருப்பு இன்னொருத்தன் காலேஜ்
தம்பி, காலேஜில் கருப்பு சாமி குப்பு சாமியில் இருக்கதான் செய்வாங்க. நம்ம தான் நல்ல சாமி ஆசாமியா பார்த்து சேரணும். சரியா? சேர்றது மீன்ஸ் காலேஜ் போய் சேர்ந்துட்டு தரத்துற முடிஞ்சு வச்சது.
அது தனி எனக்கு மேல வந்து பார்த்தோன்னே
இதுக்கு மேலே போய் அங்கே சேரு சேர்க்கை சொல்கிறேன் நான்.
சேர இருந்துச்சுன்னா சேரக்கூடாதாடா, கால் கழுவணுமே.
ஆ அது சேர்க்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம கிரிஞ்சு பண்ணாது.
நாங்களாம் சேத்துல கால் வச்சாதான் நீங்களாம் சோத்துல காலை கை வைக்க முடியுமா?
விவசாயி
இப்படி கால் வைக்கட்டுமா வேணாமா?
நீ கால்லே கம்முன்னு இருக்க, புரியுதா?
விவசாயி.
என்ன என்ன ஆறலையா அது?
ஏற்கனவே வச்சதுக்கு இந்த இப்ப ரெண்டு நாளா ஷூ போட்டு போறேன். கடந்த ஒரு மாசம் ஆச்சு ஷூ போட்டு.
அப்படியா? ஒரு மாசம் வச்சா
ஒரு மாசம் வச்சவாயிடுச்சு பாஸ்.
எவ்வளோ பெனால்ட்டி கட்டினேன்?
என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லெட்டர் தான் எழுதி சைன் வாங்க சொன்னான் சுலைமான் ஒருத்தவன்.
எத்தனை லிட்டர் எழுதுன?
ஒரு லெட்டர் தான் எழுதினேன், அது அட்வைசர் மட்டும் தான் சைன் வாங்க, ஹெச்ஓடி வாங்கல.
அட்வைசர் யாரு?
மேம் அதனால சைன் வாங்கினா.
இந்த மாதிரி
யார்? ஐயோ, ஏ ஹெச்ஓடி
ஏ ஹெச்ஓடியா? அட்வைசர் என்னப்ப?
அட்வைசர் அவர் தான், இசி டிபார்ட்மெண்ட் ஏ ஹெச்ஓடி அவர் தான்.
ஓ, இப்போ நீங்கள் அவர் எப்படி என்ன சொன்னாங்க? அசோசியேட்டரா?
ஏ ஹெச்ஓடி.
அட்வைசர்
ஆ, அட்வைசர்னு சைன் போட்டு கொடுத்தாரா இல்லை ஏஹெச்டி சைன் போட்டு கொடுத்தாரா?
அட்வைசர் தான் சைன் பண்ணாங்க.
அவர் பேர் என்னது?
அவர் பேரா அசோக் குமார்.
ஆ, அப்ப அசோக்குமார் சைன் போடல.
அசோக் குமார் எப்படி? அண்ணே பேர் என்ன இப்போ சொன்ன?
அசோக் குமார்
அசோக் அட்வைசர்.
அட்வைசரு.
அட்வைசர்
என்னடா ஷார்ட் டைம் மெமரி ராசா?
அட்வைசர் அட்வைசர் ஆயிரத்தி அதுக்கு மேல அவர் அசோக் குமார் சைன் போட்டார்.
கஜினியில கூட சூர்யாக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கா தானே வரும்.
ஓ, எழுதுறது அது
நீ மூடு, ஒண்ணு உனக்கு பேச.
அட்வைசர். எழுது எழுதுறது அட்வைசருக்கு. அசோக்குமார் சைன் போட்டாரு.
அவர் தான் அட்வைசர். பைத்தியக்காரனான பேசாத.
டேய், இப்ப அட்வைசர் அசோக்குமாரா?
வினோத்குமார்
அசோக்குமார்.
அட்வைசர் அசோக்குமார்.
இப்ப அசோக்குமார் யாரு
பேர் டைரக்டர் கௌதம்னு சொல்றீங்களா இல்லையா? ஹீரோ தண்டு கோபால்னு சொல்றோமா இல்லையா?
சொல்லலையே.
இல்லடா, அன்புள்ள வினோத் இப்படிக்கு அப்படின்னு போட்டோம் அப்படின்னா வினோத் தான் படிப்பான், வினோத் தான் பார்ப்பேன், வினோத் தான் எழுதுறேன்.
அந்த மாதிரிதான்
சரியா? அன்புடன் எழுதி கொள்வது அப்படின்ற மாதிரி. நீங்க அன்புடன் யாருக்கு எழுதுறீங்க?
அப்ப ஏ ஹெச்ஓடிக்கு எழுதலையா?
ஏ ஹெச்ஓடி தான் அசோக்குமார்.
அப்ப அட்வைசர் யாரு?
ஆ அசோக்குமார் ரெண்டு பேருமே அதான்.
டேய், என்னடா எல்லாத்தையும் அசோக்குமார்னா?
நான் முன்னாடியே என்ன சொன்னேன், பிரின்சிபல் வெண்ணிலா.
பிரின்சிபல் யாரு? அசோக் குமார்.
வெண்ணிலாவா? ஸ்ட்ராபெரி
ம் ஸ்ட்ராபெரிலாம்
என்ன வால் நட்சத்திரமா?
வெண்ணிலவு சாரல் நீ.
கருமண்டா சாமி. தலை ஆடாது, கையாடாது, இப்படி மட்டும் இப்படி மட்டும் தான். இந்த இந்த தலை இப்படி ஆடும், இந்த கை இப்படி ஆடும், அவ்வளோதான்.
ஓ,
கால் மட்டும் எது கிளாஸ் ரூம்குள்ள போனா இப்படி திரும்பும்.
நீங்க எப்படி நீங்க நடங்கப்ப
எப்படின்னா நம்ம கையை காலாட்டுவோம், இப்படி இருப்போம், இப்படி நடப்போம், இப்படிலாம் இருப்போம்ல.
நீங்க அது லூஸ். அது இப்படி இப்படி நடந்தா லூஸ் அது. சரியா?
இப்போ ஒன்ஸ் நீ நடக்கிற, இப்போ கையாடுது அப்படி இப்படி நீ மாடு மாடு ஆ ஆ ஆ இப்போ உன் கையெல்லாம் இப்படி இப்படி தூக்குற
இல்ல நான் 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 கை ஆடுது கால் ஆடுது. உங்க உங்க
ஒண்டியா என்னைய மாதிரி நின்று அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி.
இப்படிலாம் பண்றீல, அப்பெல்லாம் நம்ம பண்ண.
ஒன்று பேசுறேன்டா அப்படி அந்த அம்மா பேசுனா what is the student, how are you explain it அப்படின்ற மாதிரி
ஆமா அவங்க பே Aha அப்பெல்லாம் பண்ணாது.
பை இல்ல மாமா, is by.
ஒன்று பேசும்போது
I am very I am very happy to one and all gathering here அப்படிதான் முதல் வார்த்தை சொல்லும்.
அல்ல, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இப்படி கை வச்சு சொல்லுதா இல்லையா? எதுக்கு சொல்லுது?
அது அங்க இப்படி வச்சு சொல்லாது, ஸ்டேஜ்ல இப்படி இருக்கும், அதுல கை வச்சுக்கோ, அங்க வச்சு.
ஆ, ஓ, இப்போ ஸ்டேஜில் இருக்கிறா நினச்சி கை வச்சுக்க.
நாய் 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 எங்கடா போகுது? கோபால் உள்ள வா. நாய் ஏதாவது பண்ணுங்க
நானா பண்ண கடிச்சிட்டு.
கோபால்.
நாய் பண்றதா நீ பண்றா.